ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன். Title sponsor Alaya the Hindu devotional app, powered by Mister Gold and Jayachandran and L K S.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸின் நூறாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் பிப்டி பர்சன்ட் தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. L K S gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு ஆதித்ய குருஜி அவர்கள் தான் வந்திருக்காரு. எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருப்பீங்கல்ல, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம காலடி வைக்கும்போது எந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் நமக்கு இருக்கும்ன்றது நமக்கே தெரியும். ஏன்னா ஒவ்வொரு புத்தாண்டும் நம்ம அப்படி தான் கடந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷமும் நமக்கு ஏகப்பட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்க தானே செய்யும். ஸோ இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு வந்திருக்கிற ஆதித்ய குருஜி கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் மட்டும் இல்லாம நிறைய சண்டையும் போட போறோம்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். So let's welcome Aditya Guruji. Sir வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருப்பீங்கம்மா, நல்லா இருக்கிறம்மா. ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
அடுத்ததா kanni.
கன்னிராசிக்காரர்கள் உண்மையிலே கொஞ்சம் நல்லவைகள் தான். ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் புத்திசாலிகள். புத்தி உள்ளவன் பலவான், இது ஒரு பெரிய பழமொழி. புத்தி உள்ளவன் பலவான்னா எது எப்படி இருந்தாலும் புத்தி உள்ளவன் பிழைச்சிக்குவான் இல்லையா? இது கன்னிராசிக்காரர்களுக்கு அது பொருந்தமான ஒன்று.
ம்
போட்டிகளை ஜெயிப்பீங்க, எதிரிகளை அப்படியே தள்ளி விடுவீங்க. முதல்ல எதிர்ப்புகள் விலகுது, எதிரிகளை நம்மளால் ஜெயிக்க முடியும்னாலே நம்ம அந்த வருஷத்தை சமாளிச்சிருவோம்னு அர்த்தம்.
உண்மை சார்.
முதல் அஞ்சு மாசத்தை விட பிற்பகுதி ஏழு மாதம், ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி குரு பகவான் உச்சனாகி பதினோராம் இடத்துக்கு வரப்போறார். ஆறு பதினோராம் இடங்கள் வலிமையாக இருக்கின்றன. ஜோதிடத்தில் அந்த ஆறாம் இடம் பதினோராம் இடம் பெரிய அளவில் சொல்லப்படக்கூடிய இடம், நமக்கு வந்து மிக மிக முக்கியமான இடம்.
ஓகே.
ஆறாம் இடம் நம்முடைய எதிரியவும் நமக்கு கிடைக்கக்கூடிய போட்டியவும் காட்டுது. பதினோராம் இடம் நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை காட்டுது. இந்த ஆறாம் இடத்துல போய் ராகு உட்கார்ந்துருக்கிறது நம்ம எதிரிகள் நமக்கு கீழே காலுக்கு கீழே இருப்பாங்கன்றதை காட்டுது. நம்ம எதிரிகளை தலை தூக்க விடாமல் நம்ம அப்படியே அழுத்துவோன்னு காட்டுது.
ம்
ஆனால் எதிரிகள் இருப்பார்கள்ன்றதை காட்டுது.
ம்
முதல் அஞ்சு மாதங்கள் கொஞ்சம் போட்டிகள் வந்தாலும் இதான் போட்டி வரும். இப்போதைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய அந்த ஒரு ரெகக்னேஷன் கிடைக்காம இருக்கிறாங்க.
ம் ம்
ஓரளவுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் ஆஃபீஸில் வேலை செய்வீங்க. நீங்கள் வேலை செய்கிறது முதலாளிக்கு எட்டாது. மேனேஜர் வந்து அவர் வேலை செஞ்சதா அவர் கிரெடிட் அவர் பேரை தட்டிட்டு போய்கிட்டே இருப்பார். இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் ஜூன் மாதத்திற்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் மாறும்.
ரொம்ப இதெல்லாம் நடக்கிறது ஒரு சாதாரணமான விஷயம்.
உங்களுடைய கிரெடிட், உங்களுடைய ரெகக்னேஷன், உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு வேலை தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நிஜமான லாபம் வந்து ஜூன் மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக கிடைக்கும். சட்டப்பூர்வமான போராட்டங்கள், கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. நானும் அண்ணன் தம்பியுமே கேஸ் போட்டிருக்கிறோம். பங்காளிகளோட தகராறு, எங்கள் அப்பா சொத்தை பிரிச்சுக்க முடியல, தாத்தா சொத்தை பிரிச்சுக்க முடியல, அந்தால கேஸுக்கு போயிட்டாரு, அக்கா கையெழுத்து போட மாட்டேங்குது, அண்ணன் கையெழுத்து போட மாட்டேன்றார். இந்த மாதிரியாக உடன் பிறந்த அண்ணன் அக்காள்களோட சேர்ந்து ஏதாவது ஒரு மாதிரியான நெகட்டிவான ஒரு அல்லது பேசவே முடியாமல் இருக்கிறவங்க எல்லாருக்குமே சுமூகமான நல்ல தீர்வு இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு வரப்போகுது.
மன பிரச்சனைகள். ம்.
முதல் அஞ்சு மாதம் நான் அப்படிலாம் ஒன்றும் பெருசாக சொல்ல மாட்டேன்.
Super sir.
முதல் அஞ்சு மாதம் ஒரு ஃபவுண்டேஷன் பீரியடாக இருக்கும். கையில் பணம் பார்ப்பது, கையிலேயே வெற்றியை அனுபவிப்பது, ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கிறது. பிற்பகுதி ஏழு மாதங்கள் உண்மையிலேயே கன்னிராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கும். என்ன, ஏழாம் இடத்துல சனி இருக்கிறார். ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது ஆண் பெண் உறவுகளில் ஏதாவது ஒரு வகையில் நெகட்டிவ் வரும்.
ம்.
ஆண் பெண் உறவுகள்னா கணவன் மனைவி, காதலன் காதலி எல்லாம்.
ம். ம். ம்.
ஒரு ஆண் நண்பர் பெண் நண்பர். பெண்கள் விஷயத்தில் ஆண்கள் கவனமாக இருக்கணும், ஆண்கள் விஷயத்தில் பெண்கள் கவனமாக இருக்கணும்.
ஓகே.
ஏன்னா இன்றைக்கு சூழல் பாருங்கள், எங்கள் காலத்தில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பெண்கள் இவ்வளோ படிக்கலை, பெண்கள் வேலைக்கே வரல. ஆனால் இன்றைக்கு சகோதரிகள் குழந்தைகள் எல்லாருமே தாராளமாக நம்ம எல்லாருமே இன்றைக்கி வந்து முதல்ல ஆணை விட பெண்ணை தான் படிக்க வைக்கிறோம். பெண் குழந்தைகளுக்கு தான் முதல்ல வேலை கிடைக்குது. உண்மையிலேயே ஆம்பளை பிள்ளை பெற்றுக்கிறத விட பொம்பளை பிள்ளை பெற்றா தான் அப்பா அம்மாவை கவனிக்குது. கண்டிஷன் இன்னைக்கு குழந்தைகள் போடும் போதே கல்யாணம் ஆகி போனால் கூட நான் என் தா அப்பாவையும் அம்மாவையும் கவனிப்பேன், என்னுடைய வருமானத்தில் ஒரு பகுதி எங்கள் அப்பா அம்மாவுக்கு போகணுன்னு பெண் குழந்தைகள் இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்குது.
ம்.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் இன்றைக்கு ஒரு சமூகத்தில் வேலை செய்கிற இடங்களில் கலந்து பழகக்கூடிய அமைப்புகள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வருது இல்லையா? பெண் குழந்தைகளாக இருக்கட்டும் ஆண் குழந்தைகளாக இருக்கட்டும் உஷாராக இருக்கணும்.
உஷாரா இருக்கணும்.
ஏன் உஷாராக இருக்கணும்? வருமுன் உரைப்பது ஜோதிடம். அடுத்த வருஷம் உங்களுக்கு அட்டமத்து சனி ஆரம்பிக்க போகுது. இன்றைக்கி தான் லவ் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் பிரேக்கப் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கும். நான் என்ன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன் பாருங்கள். ஆனால் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் ஒருத்தர் இந்த ஆன்மீக கிளிஸோட வீடியோவை பார்த்து ஆறு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஜோசியர் சொல்லியிருக்கிறான்னு நினைப்பார். ஃபியூச்சரையும் பதிவு பண்ணணும்ல. ஆக ஆண் பெண் உறவுகளில் நட்புகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சும்மா ஒரு ப்ராமிஸை, ஃபேக் ப்ராமிஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ப்ராமிஸை நம்பிட வேண்டாம்.
Fine sir.
மற்றபடி கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்ல வருஷம்தான். தொழில் நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், அது ஒரு வியாபார தொழில் அமைப்புகள், தொடர்புகள் நல்லாயிருக்கும்.
பொருளாதாரம் எல்லாமே, குடும்பம்.
திருமண அமைப்புகள் மட்டும் கொஞ்சம் ஒரு அஞ்சு மாதத்துக்கு எதுவும் நடக்காது. வரன் பார்த்துட்டே போகிறாங்க, இதை பண்ணுறாங்க, நல்லா இருக்குது, வேலை இருக்குது, அழகு இருக்குது, அறிவு இருக்குது, கல்யாணம் மட்டும் ஆக மாட்டேங்குது.
ம்.
அதெல்லாம் அக்டோபருக்கு பிறகு இந்த வருடத்தின் கடைசியில் தான் திருமணம் போன்ற அமைப்புகள், ஒரு மங்கள நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடக்கும். ஃபினான்ஷியலாக கன்னிராசிக்காரர்கள் நல்லா இருக்க போகிறாங்க. அது இருந்தாலே போதும் இல்லையா?
ம். அதுதானே சார் இம்பார்ட்டண்ட்டு.
அது இருந்தாலே போதும். ஒரு முப்பது நாற்பது வயதில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்கார சகோதரிகளுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி இந்த ஒன்றும் கிடைக்கல, அல்லது வேலையில் நாலு பேர் வேலையை நான் தான் செய்கிறேன், இவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் கொஞ்சம் உண்மையிலே நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இதை கன்னிராசிக்கு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், முதல் ஐந்து மாதங்களை விட பிற்பகுதி ஏழு மாதங்கள் நிம்மதியோடு கணவன் மனைவி உறவுகள், காதலன் காதலி உறவுகள், அதே மாதிரி தொழில் நிலை அமைப்புகள், எதிர்பார்த்தது கிடைக்கக்கூடிய தன்மைகள், இது எல்லாமே கண்டிப்பாக உண்டு.
போதுமே சார். இதுவே ரொம்ப திருப்தியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார். இவ்வளோ தூரம் விளக்கமாக கொடுத்த எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள். உலகம் முழுக்க பரவி இருக்கும் ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்க.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸின் நூறாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் பிப்டி பர்சன்ட் தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. L K S gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.